அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் வடவள்ளி மாநகராட்சிக்கு உட்பட்ட நியூ கோல்டன் நகர் பகுதியில் கிழக்கு பார்த்த 3.5 சென்ட் இடமுடன் கூடிய 1950 சதுரடி கொண்ட புதிய 3 BHK வீடு விற்பனைக்கு. வடவள்ளி பேருந்து நிலையத்திலிருந்து மிக அருகில், ஹோட்டல் ஸ்ரீ ஆனந்தாஸிலிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. 33 அடி தார் சாலை, போர்வெல், தண்ணீர் இணைப்பு, மின்சார இணைப்பு, DTCP approval, building plan approval என அனைத்து வசதிகளும் உண்டு. தரைத்தளத்தில் ஒரு ஹால், ஒரு கிச்சன் ப்ளஸ் டைனிங், ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மற்றும் ஒரு பூஜை அறை அமைந்துள்ளது. மேல் தளத்தில் 2 பெட்ரூம் மற்றும் பால்கனி அமைந்துள்ளது. இன்டீரியர்கள் எதுவும் செய்யப்படவில்லை. வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ப பிடித்த டிசைனில் இன்டீரியர்கள் செய்து தரப்படும். இவ்வீட்டுமனையின் விலை ரூபாய் 1,30,00,000, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இவ்வீட்டுமனையை வாங்க மாத தவணையில் வங்கி கடன் வசதியும் செய்து தரப்படும். மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணை அணுகவும். மேலும் இது போன்ற வீடு மற்றும் இடம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.